ஐக்கிய அரபு அமீரகம் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் சாதனையாளர்களை கௌரவிக்கும் வகையில் கோல்டன் விசா வழங்கி வருது. இதில் தொழில் முனைவோர், ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் துறை, திரைத்துறை, விளையாட்டுத்துறை உள்ளிட்ட பல துறைகள் உள்ளடங்கும். இந்த கோல்டன் விசாவை பெறுறவங்க பத்து வருடங்களுக்கு அந்த நாட்டோட குடிமகன்களாக கருதப்படுவாங்க. இந்த கோல்டன் விசாவை இந்திய திரைத்துறையை சார்ந்த பல முன்னணி பிரபலங்கள் வாங்கியிருக்காங்க. ஹிந்தியில ஷாருக் கான், அமிதாப் பச்சன் உள்ளிட்ட பலரும், மலையாளத்துல மோகன்லால், மம்முட்டி, துல்கர் சல்மான் உள்ளிட்ட பலரும், தமிழ்ல கமலஹாசன், விக்ரம், பார்த்திபன், சிம்பு, விஜய் சேதுபதி, யுவன் சங்கர் ராஜா, த்ரிஷா, ஆண்ட்ரியா, மீனா உள்ளிட்ட பலரும் வாங்கியிருக்காங்க. இந்நிலையில ரஜினிகாந்துக்கு கோல்டன் விசா வழங்கி கௌரவித்துள்ளது ஐக்கிய அரபு அமீரகம். இது தொடர்பாக பேசிய ரஜினிகாந்த் யுஏஇ அரசாங்கத்திற்கு தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காரு. பிறகு தன்னோட நண்பர் லூலு குரூப் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் யூசுப் அலி இல்லாம இது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் தெரிவிச்சிருக்காரு.
Today I'm honored to receive a prestigious golden visa of U A E. My heartfelt thanks to U A E government.